அஸ்லாம் வலைக்கும் நிக்கா ஹலைட் தலத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தடுகிறீர்களா இருக்கவே இருக்கு நிக்கா ஹலை பிரீமிய தளம் உலகம் எங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமிய தளம் உங்களுக்கான சிறந்த சரியான துணையை சேர நீங்கள் விரும்பினா நிக்கா ஹலைட் தளத்துல ரெஜிஸ்டர் பண்ணுங்க நிக்கா சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க நிக்கா ஹலைட் மூலமா நாங்க உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கிறோம் இலவசமாக வரன் தேடுபவர்கள் கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம் நாங்கள் நடுத்தர உயர்தர பிரீமியம் விஐபி குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம் நல்ல வரன் அமைய நிக்கா ஹலெட் தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க மேலும் நிக்கா ஹலைட் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க வாங்க என்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம் சென்னையைச் சேர்ந்த டாக்டர் ரஹ்மான் என்ற மணமகனுக்கு உயர்கல்வி கற்ற நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகள் தேவை இந்த மணமகனின் சுய விவரம் மணமகனின் பெயர் டாக்டர் ரஹ்மான் இவரடைய வயது இருபத்தி ஏழு இவருடைய உயரம் நூத்தி எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இந்த மணமகனின் எடை எண்பத்தி ஐந்து கிலோ இந்த மணமகனின் கல்வி தகுதி எம்பிபிஎஸ் ஸ்ரீ முத்துக்குமரன் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இவரோட ஜாப் மருத்துவர் இவரது தந்தை பிஸ்னஸ்மேன் இவருக்கு ஒரு சகோதரியும் இருக்கிறாங்க இவங்க ஒரு டாக்டர் எம்டி ஃபார்ம் திருமணமானவர் இந்த மணமகனின் முகவரி சென்னை இந்த டாக்டர் மணமகனுக்கு உயர்கல்வி கற்ற நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மார்க்கப்பட்டுள்ள மணமகள் தேவை இந்த மணமகனின் ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிக்கா ஹலெட் மூலமா ரெஜிஸ்டர் பண்ணி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க நிக்கா ஹலைட் முஸ்லிம்களுக்கான ஒரு பிரீமியர் முஸ்லிம் வெற்றி மோனி வெறும் ப்ரொஃபைல் மெச் மட்டும் இல்லை குடும்ப பின்னணி கல்வி தகுதி வாழ்க்கை இலக்குகள் மற்றும் மதிப்புகளின் பொருத்தம் அனைத்தையும் கவனத்தில் கொண்டு உங்களுக்கு சரியான இணைப்பை உருவாக்குறாங்க சரியான துணையை அமைத்து கொள்ளுங்க மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் நிக்கா ஹலெட் மூலமா திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக வசலாம்